அனைவருக்கு வணக்கம் சற்று முகளித்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் இரண்டாயிரம் அதற்கு மேலும் மீண்டும் உயர உள்ளது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் இரண்டாயிரம் மூன்றாயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக கொள்ள நம்மளோட சேனல் அக்கீழே இருக்கிற பட்டன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் கலைஞர் மாலை உரிமை தொகையாக கொடுக்கப்பட்டு வராங்க குறிப்பாக மாதந்தோறும் பாஞ்சாம் தேதி அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகின்றனர் ஒன்று புள்ளி முப்பது கோடிக்கும் அதிகமான பெண்கள் மாதம் ரூபாய் ஆயிரம் பெறப்பட்டு வந்த நிலையில் இந்த தொகை வரும் காலங்களில் நிச்சயமாக உயர்த்தப்படும் என தற்போது உறுதியளித்துள்ளனர் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த தொகை ரூபாய் இரண்டாயிரம் ஆக உயர்த்தப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் மற்றும் அமைச்சர்களின் பேச்சுகள் மூலம் தெரிய வந்துள்ளது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கம் என்பதால் படிப்படியாக இந்த திட்டத்தின் மூலமாக இந்த தொகை உயர்த்தப்படவுள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இரண்டாம் கட்டமாக பதினேழு லட்சம் புதிய பயனாளிகள் இத்திட்டத்தில் இணைக்கும் வகையில் தற்போது முதலமைச்சர் மு க அவர்கள் இத்திட்டத்தில் முக்கிய மாற்றங்கள் கொண்டாடப்படவுள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக ரூபாய் ஆயிரம் என்பது வெறும் தொடக்கம்தான் வெறும் இத்தொடக்கமாக தொடக்கமாக இருந்தாலும் குறிப்பாக பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை உறுதிப்படுத்த இந்த உரிமை தொகை மேலும் அதிகரிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்படவுள்ள தமிழக பட்ஜெட்டில் இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகலாம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டனர் இந்த திட்டத்தின் மூலமாக பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததாக தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இப்போ வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பட்ஜெட் தாக்கலின் போது இந்த திட்டத்தை பற்றி பேசவுள்ளதாக தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வராங்க இதற்கு முன்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரூபாய் இரண்டாயிரம் அவர் கண்டிப்பாக தேர்தலில் வெற்றி பெற்றால் ரூபாய் இரண்டாயிரம் பெண்களுக்கு கொடுக்கப்படவுள்ளதாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது இந்த திட்டத்தில் முதலமைச்சர் மு அவர்கள் தமிழக பட்ஜெட் தாக்கல் முடிந்த பிறகு இத்திட்டத்தில் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் தற்பு அறிவிக்கப்பட்டனர் முதல் கட்டமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு அதற்கு பிறகு மீண்டும் இந்த தொகை உயர்த்தப்பட தற்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதை பார்க்கும்போது கண்டிப்பாக இரண்டாயிரம் ரூபாய் முதல் மூன்றாயிரம் ரூபாய் வரை கண்டிப்பாக வழங்கப்படவுள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அரசு வட்டாரங்கள் மற்றும் அமைச்சர்கள் தெரிவித்துள்ளதாக தற்போது முக்கிய செய்தி கிடைத்துள்ளது மீண்டும் ஆர்த்தியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்